All citizen of India have the right to demand anything as they please. எங்களுடைய உரிமையை கேட்பதற்கு எங்களுக்கு இந்த நாட்டில் உரிமை இருக்குது சட்டப்படி. ஆனால் மோடி ஐயா வந்து எங்களுக்கு 2 மடங்கு லாபம் தரும் விலையை தரேன். ஒரு கிலோ 18 ரூபா வித்த நெல்லுக்கு 54 ரூபா தரேன்ட்டு இன்னைக்கு வெறும் 24 ரூபா தரேன். 2700 ரூபா ஒரு டன் வித்த கரும்புக்கு 8100 தரேன்ட்டு தர்றது 3150 ரூபா தரேன். இது நியாயமா? அதற்காகத்தான் இங்கே இருக்க விவசாயம் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு இந்த மறியல் போராட்டம், ரோடு மறியல் போராட்டம். இந்த மறியல் போராட்டத்தை நாங்கள் கேட்கறதெல்லாம் என்ன, எனக்கு லாபகரமான விலையை கொடுக்கற வரலையும் நீ வந்து 3 லட்சம் கோடி கொடுத்தா அவ்வளோ செஞ்சேன் போல செஞ்சேன் நான் எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்றதோட விவசாயியை காப்பாற்ற வேண்டியது உங்கள் கடமை அல்லவா? அதை காப்பாற்ற மறுப்பது நியாயம். எங்களுக்கு லாபகரமான விலை கொடுக்கறது நாங்கள் வாங்கிய கடன் தான் தள்ளுபடி.
இன்னைக்கு ஏங்க போராட்டம் பண்ணுறீங்க?
அதான் இன்னைக்கு மோடி வந்திருக்காரு திருச்சிக்கு, இதுக்கு அவருடைய நாலேஜுக்கு போகணுமா இல்லையா?
சரி,
அது அதுக்காக தான் வந்திருக்கோம்.
கண்டிப்பாக. ஓகே.
இப்ப திருச்சியில சார் அப்புறம் நாங்கள் வரவே மாட்டோம்.
ம் ம்.
சரி, ரைட், பேசுங்க பேசுங்க.
இன்னைக்கு திருச்சியில வந்திருக்காரு, அது எங்களுடைய உரிமைக்காக. என்ன காவல்துறை அங்க திருச்சியில போராட்டம் நடத்துறோம், நடத்தக்கூடாதுன்னு இங்க கூட்டி வந்து விட்டாங்க. இங்க வந்துட்டா இங்க இருக்க இன்ஸ்பெக்டர் நடத்தக்கூடாதுன்னு. இது என்ன ஜனநாயக நாடா, சர்வாதிகார நாடா? எல்லா கட்சிக்காரங்களும் நடத்துறதுக்கு உரிமை இருக்கு, ஆனா விவசாயிக்கு மட்டும் அந்த உரிமை இல்லையா? விவசாயி இந்த நாட்டினுடைய அடிமைகளா? ஏன் எனக்கு வந்து என் கரும்பு டன்னு 90 ரூபா விற்கும் போது வாதியாருக்கு 90 ரூபா சம்பளம், இன்னைக்கு அவங்களுக்கு 1,20,000 தர்றேன். நான் வேணான்னு சொல்ல கொடு, எனக்கு ஒரு 10, அவங்களுக்கு 100 ரூபா கொடுத்தா எனக்கு ஒரு 10 ரூபா கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? எனக்கு 10 ரூபானா எனக்கு 12,000 ஒரு டன்னு தரணுமா இல்லையா? ஏன் 3150 தர்றேன்? ஏன் என் கரும்பு வந்து என் நெல் வந்து 40 ரூபா விற்கும் போது ஸ்டேட் பேங்க் மேனேஜருக்கு 250 ரூபா சம்பளம். 4 மூட்டை நெல் தான், 6 மூட்டை நெல் அன்னைக்கு 250, 6 மூட்டை நெல். இன்னைக்கு நெல் 1400 ரூபா, 6க்கு 6 6 8400 ரூபா கொடுத்தா ஸ்டேட் பேங்க் வாங்கிட்டு வர சம்பளம். அவருக்கு 1,50,000 ரூபா சம்பளம். நான் வேணான்னு சொல்ல, அவங்களுக்கு கொடுங்க. எங்களையும் கொஞ்சம் எல்லாத்துக்கும் என் அரசு ஊழியெல்லாம் எங்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சனை அக்கா தங்கச்சி தான். அவங்களுக்கு 100 ரூபா கொடுத்தா எங்களுக்கு 10 ரூபா கொடுத்து கெஞ்சிரும். ஆனால் காவல்துறை வச்சு எங்கள் கழுத்தை நெரிக்கிறாங்க.